அல்லாஹ் தஆலா முதலிலே சமூக சேவையை முற்படுத்திவிட்டு அடுத்து தான் தனக்கு செய்யக்கூடிய கட்டளைகளை அல்லாஹ் தஆலா உத்தரவு போடுகின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்கத்துக்கு. பிஎன் ரோட் பிரியங்கா நகர் நூர்ஜஹான் மஸ்ஜிதிலிருந்து முத்தவலி முகமது நசருதீன் பேசுகிறேங்க. இன்ஷால்லா காலையில் சுபு தொழுகு விட்டு அனைவரும் ஒன்று கூடியுள்ளோம். இன்று 5 ஆடு நமது மொஹல்லாவை சார்ந்த 5 பேர் கொடுத்துள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் இப்போது துவாவுக்கு பிறகு அந்த ஆடை அறுத்து குர்பானி செய்து அனைவருக்கும் இந்த கறியை பங்கிட்டு கொடுக்கப்படும். MSK சேவைக்குழு சார்பாகவும் நம்மளது பள்ளி சார்பாகவும் ஒருங்கிணைந்து இந்த செயலை செயல்பட்டு கொண்டு வருகின்றோம். நேற்று இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தொழுகை நல்ல முறையில் அல்லாஹ்வுடைய கிருபையால் நடந்து முடிந்தது. அதே சமயத்தில் இன்று தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று வந்தது இந்த பணிகள் நடைபெறுகிறது. அனைவரும் இந்த நிகழ்ச்சி மென்மேலும் மென்மேலும் வருட வருடம் சிறப்படையத்துக்கு வந்ததும் அனைவரும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த நிகழ்வின் அழைப்பை ஏற்று வந்திருக்கிற சிறப்பான சகோதர நண்பர்களே, நாம் எல்லாம் சிறப்பான ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். நம்முடைய நண்பர்கள், நம்முடைய பகுதிவாழ் மக்கள் என ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும் பொழுது அதில் அபரிவிதமான பரக்கத்துகளை வல்ல ரஹ்மான் அமைத்து விடுகிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு மனிதரை ஒருவர் வாழ வைத்தார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமூகத்தை அவர் வாழ வைத்தவரை போன்று என்று தீனுல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கம் பேசுகிறது. ஒரு நபருக்கு நீங்கள் உணவளித்தால் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் நீங்கள் உணவளித்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான் என்று இஸ்லாம் சொல்கிறது என்று சொன்னால், நம்மின் வாழ்விலே தினசரி ஒருவரையாவது பசியாற்ற வேண்டும் என்ற உணர்வு நம்மின் உள்ளத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்க வேண்டும். அன்பு சகோதரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும் உணவளிப்பதில் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் எந்த விதத்தில் இருக்கிறார்கள் என்பதை தெளிவாகவே அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். பல நேரங்களில் இவர்களின் ஒத்துழைப்பு, இவர்கள் கொடுக்கிற ஆதரவு, இவர்கள் கொடுக்கிற உத்வேகம் நம்மை இன்னும் வேகமாக பலர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழலை நிரப்பமாக உள்ளத்தில் ஏற்படுத்துகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சிறந்த செயல் என்ன தெரியுமா? மிக சிறந்த செயல் என்னவென்று உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் நபி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், உணவளிப்பது. பசிச்சவருக்கு உணவு கொடுக்கணும். உணவு கொடுப்பது ஆக சிறந்த செயல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மட்டுமல்ல, அல்லாஹ்விற்கு பிடித்த செயல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை வந்து எப்படி பேசுவாங்கன்னு சொன்னா, உணவளிக்கிறதுங்கிற வார்த்தையை கடந்து ஒரு இடத்துல எப்படி சொல்லுவாங்க, பசியை விரட்டுவது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பசி இருக்கக்கூடாது. எந்த அளவிற்கு மார்க்கம் பேசுகிறது? அண்டை வீட்டார் பசித்திருக்க நாம் வயிறு நிறைய உணவு உண்டுவிட்டு நாம் இரவில் உறங்கினால் அவனில் ஈமான் இருக்காது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமான் என்னதுங்க? அதுதான் ஒரு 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 முஸ்லீம் படைக்கப்பட்ட ஒரு மனிதனான முஸ்லீமிற்கு அடிப்படையே ஈமான் தான். அந்த ஒரு ஈமான் லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தையை எந்த காலத்திலையும் விட மாட்டோம். முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற வார்த்தையை விட மாட்டோம். அந்த வார்த்தையின் ஒரு ஒட்டுமொத்தம் ஈமான் என்று சொன்னால், அந்த ஈமானே அண்டை வீட்டார் பசித்திருக்கும் பொழுது நாம் வயிறு நிறைய உண்டுவிட்டு அவன் பசியோடு இருக்கிறான் என்று தெரிந்தும் நாம் உண்டுவிட்டு உறங்கினோம் என்று சொன்னால் ஈமான் இருக்காது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அடிப்படையே நாம் எந்த சூழலிலும் யாரையும் பட்டினியாக விட்டுவிடக்கூடாது என்று மார்க்கம் பேசுகிறது. அதனால தான் இமாம்கள் இப்படி சொல்லுவாங்க, உங்க வீட்டில் நீங்க வந்து ஒரு குழம்பு வைக்கிறீங்களா, ஒரு சால்னா வைக்கிறீங்களா, தண்ணியை சேர்த்து ஊத்துங்கன்னு சொன்னாங்க.
சேர்த்து தண்ணீரை ஊற்றுங்கள் என்றார்கள். உங்கள் அருகில் உண்டான அண்டை வீட்டாருக்கும் கொடுத்து விட்டு நீங்கள் சாப்பிடுவதற்கு தண்ணீரை சேர்த்து ஊற்றினால் மட்டும்தான் சரியாக இருக்குமா? நீங்களும் அதையே சாப்பிட்டு விட்டு அவர்களுக்கும் அதையே கொடுங்கள். அதனால அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், நீங்கள் எதை உங்களுக்கு விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் உங்களின் சகோதரருக்கு விரும்பாத வரை உங்களில் ஈமான் இருக்காது, நீங்கள் சரியான மூமினா இருக்க மாட்டீங்கன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்று பலவிதமான சேவைகளை நம்முடைய இந்த பகுதியிலே நூர்ஜஹான் மஸ்ஜித் சிறப்பாக செய்து வருகிறது. கிட்டத்தட்ட 2 வருடத்திற்கு மேலாக 2.5 வருடங்களாக சிறப்பான ஒரு சூழலை அல்லாஹ் இங்கு அமைத்து தந்திருக்கிறான். இங்குள்ள சகோதரர்கள், சகோதர சமயத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர்கள் கொடுக்கிற பேர் ஆதரவு அல்லாஹ் இந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கிறான் என்று நினைக்கும் பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. உறுதியாக இந்த பகுதி வாழ் மக்களுக்கு நூர்ஜஹான் மஸ்ஜித் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும். சிரமம் என்று வந்துவிட்டால் பள்ளிவாசல்களின் வாசல்கள் எப்பொழுதும் திறக்கப்பட்டிருக்கும். எப்பொழுதும் எந்த இடத்தில் கூட நீங்கள் அமர்ந்து கொள்ளலாம். இமாம் நின்று தொழு வைக்கிற இடத்துல உட்கார்றதுக்கு கூட அனுமதி தெளிவாகவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களில் கொடுத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் உரிமை கொடுத்திருக்காங்கன்னா, ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில ஒருத்தர் வருவார், ஒரு மாற்று மத சகோதரர் வருவார். ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுருங்க பரவாயில்ல அப்படின்றாங்க. ஒரு வேற சிலர்கள் அவரை விரட்ட செல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் வேணாம் விரட்டக்கூடாதுன்ட்டாங்க, விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. உள்ளங்கள் அவருடைய உள்ளம் ஒரு நாள் மாறுபடும். நபி அவர்கள் ஒரு வயதான மூதாட்டி நபி அவங்க வர்றதை பார்த்து அவங்க தலையில குப்பையை கொட்டுறதுக்காகவே ரெடியா இருப்பாங்க. தொடர்ந்து அப்படியே செஞ்சாங்க. நபி அவங்க அதை விரும்பினாங்க, பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ். ஒரு கட்டத்திலே அந்த மூதாட்டிக்கு உடல்நிலை சரியில்லாத சூழல் ஏற்படுகிறது. நபி அவர்கள் நோய் விசாரிக்க செல்கிறார்கள். என்ன நம்ம இன்னைக்கு குப்பை கொட்டலையே, நபி அவங்க எதிர்பார்த்தாங்க நம்ம மேல இன்னைக்கு குப்பை கொட்டப்படலையே அப்படின்னு. வீட்டில இருந்து அவங்க பள்ளிவாசலுக்கு வர தூரம், புனிதமான மக்கா மாநகரிலே நபி அவர்களின் வீட்டிலிருந்து கஅபாவிற்கு வரக்கூடிய அந்த இடைவெளியில் அந்த மூதாட்டி குப்பையை கொட்டுவார். நபி அவங்க எதிர்பார்த்தாங்க அந்த அம்மாவை காணோம், என்னடா அந்த அம்மா குப்பை கொட்டலையேன்னு விசாரிச்சா அந்த அம்மா உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்கன்னு சொன்ன உடனே நபி அவர்கள் அந்த மூதாட்டியை நலம் விசாரிப்பதற்காக வீட்டை தேடி சென்று விட்டார்கள். அந்த அம்மாவுக்கு வந்து மனசு அப்படியே கொஞ்சம் ஆடி விட்டது. இவரின் மீதான் நாம் குப்பையை இத்தனை இத்தனை காலமாக கொட்டி கொண்டிருந்தோம். அதைத்தான் நபி அவர்கள் சொல்வார்கள், வாஹ்சின் இலாம நசா இலைக், உனக்கு ஒருத்தர் கெட்டது செஞ்சாங்களா பரவாயில்ல, வாஹ்சின் இலாம நசா இலை, கெட்டது செஞ்சாலும் பதிலுக்கு நீ நல்லதைத்தான் செய்ய வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதைத்தான் வந்து நம்முடைய இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு நபி அவர்களின் பேரப்பிள்ளையானவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நபி அவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், உனக்கு ஒருவர் ஒரு கெட்டதை செய்தால் பகரமாக 70 நல்லதை செய்வார், அதுதான் நீ அவருக்கு செய்கிற பகரம் என்றார்கள். அப்ப எந்த வகையிலும் எந்த சூழலிலும் ஒரு முஸ்லீம், ஒரு இஸ்லாமியன் யாருக்கும் எந்த காலத்திலும் இடையூறு அளிப்பவனாக முடியாது என்று சொல்ல வருகிறோம். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்நாட்களிலே நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் சிறப்பாக அமைப்பது என்பதை பள்ளிவாசலை கொண்டு நடத்துவது ஆக சிறந்த ஒரு செயல். அந்த அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட நம்முடைய நூர்ஜஹான் மஸ்ஜித் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையிலே செயல்படுகிறது. கிட்டத்தட்ட 12 குடும்பங்களுக்கு சேவைக்குழுவின் மூலமாக உணவுகளுக்கான உதவிகள் செல்கிறது. அதுபோன்று சமீபத்தில் வந்து கண் சம்பந்தமான, அது போக எலும்புகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கான ஒரு சூழலாக அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனையாக ஏற்பாடு செய்யப்பட்டது. பார்க்கும்போது அப்படி ஒரு மகிழ்ச்சி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விதைக்க நினைத்தார்களோ, எதை அவர்கள் அடிப்படையாக சமூகத்தில் போதிக்க நினைத்தார்களோ அதை நம்முடைய மஸ்ஜித் கையில் எடுத்திருக்கிறது என்பது ஆக மகிழ்ச்சியான விஷயம். இந்த பகுதி மக்கள் இன்னும் சொல்கிறேன், இன்னும் வேகமாக, இன்னும் தெளிவாக, இன்னும் விசாரணைக்காக நீங்கள் உங்களுடைய நேரங்களை கொடுப்பது மட்டுமல்ல, உங்களுடைய சொந்த வேலைகளை கூட தியாகம் செய்துவிட்டு இதற்காக பாடுபட்டு பாருங்கள். இதன் கூலி மிக பிரம்மாண்டமானது. ஒரே ஒருத்தர் உங்களால் பிரயோஜனம் அடைஞ்சு, ஒரே ஒருத்தர் அந்த மருத்துவ இதுல வந்து ஒருத்தர் பிரயோஜனம் அடைஞ்சிருந்தா பரவாயில்லையே அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் கூட சொல்லல, பரவாயில்ல இது நமக்கு ஒரு பெரிய பிரயோஜனமா அமைஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டா, நான் சொல்வேன், நபி அவர்களின் வார்த்தையிலிருந்து சொல்வேன், உங்களை கொண்டு ஒருவருக்கு ஒரு நல்லது கிடைப்பது இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்தும் கிடைப்பதை விட அதுதான் சிறந்தது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் சொன்னாங்க, யார் வந்து மக்களிலேயே நல்லவங்க, யார் மக்களிலேயே சிறந்தவங்கன்னு கேட்கப்பட்டுச்சு. நபி அவங்க சொன்னாங்க, அன்ஃபஅஹும் லின்னாஸ், உங்களை யார் மக்களுக்கு அதிகமாக பிரயோஜனம் தர முடியுமோ அவர் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர். அப்ப நம்மளால வந்து என் மனைவி மக்கள், என் குடும்பம் அப்படி அல்ல. மக்களே நம்மை கொண்டு பிரயோஜனம் அடைய வேண்டும். அதுவும் அதிகமாக பிரயோஜனம் அடைகிறார்கள் என்றால் நாம் சிறந்தவர்கள் என்ற பட்டியலில் சேர்க்கப்படுவோம். அதன் அடிப்படையில் தான் பல விஷயங்கள் இங்கு நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட மக்களுக்கான சேவைகள் என்ற அடிப்படையில் உணவுக்கான பொருட்களை வழங்குவது, அதே போன்று மருத்துவ முகாம்கள் நடத்துவது, இன்னும் குறிப்பாக பார்த்தால் இன்றைய தினத்தில் நடைபெற இருக்கிற ஆட்டு இறைச்சிகளை விநியோகிப்பது, விருந்து என்ற சூழல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கபூல் செய்வானாக.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியமிக்க ஜமாத்தார்களே, நூர்ஜஹான் மஜீத் அண்ட் மதரசா மற்றும் சேவைக்குழு சார்பில் இன்ஷா அல்லாஹ் பிரியங்கா நகரில் உள்ள பள்ளியில் குர்பானி நிகழ்ச்சி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சின்ன தூண்டுகோள்கள் இது எங்க போய் முடியும் அப்படின்னு சொன்னா பெரும் கொண்ட ஒரு சேவைகளில் கொண்டு போய் முடிஞ்சிடும். ஹதீஸ்ல வருது, கியாமத்துடைய நாள்ல ஒரு மனிதனுடைய அமல் நாம அவனுடைய பட்டோலை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுக்கப்படும். திறந்து பார்த்தோம்னு சொன்னா இவன் செய்யாத அமல்கள் எல்லாம் அதுல இருக்கும். திறந்து பார்த்தா இவன் அந்த அமலை செஞ்சிருக்க மாட்டான். பார்த்தா என்ன செஞ்சிருக்கும்? அமல்கள் நிறைந்து காணப்படும். அவன் அல்லாஹ்ட்ட கேட்பான், இது எப்படி, இதெல்லாம் நான் செய்யலையே, இதெல்லாம் எப்படி வந்து என்னுடைய அமல்ல சேர்ந்துச்சு, இது எப்படி ஏன் கணக்குக்கு வந்துச்சுன்னு கேட்கப்படும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவன் செய்த நற்கர்மங்கள், யாரோ ஒரு ஆளுக்கு அவன் செய்த சேவை, அதன் மூலம் அவன் பயனடைந்திருப்பான். அவன் இன்னொருத்தனுக்கு செஞ்சிருப்பான், அவன் இன்னொருத்தனுக்கு செஞ்சிருப்பான், அவன் இன்னொருத்தனுக்கு செஞ்சிருப்பான். அவர்கள் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துகளுடைய கணக்கும் இன்னொருத்தட்ட வந்து சேர்ந்துரும். அதே போல உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்காக வேண்டி செய்த துஆக்கள், நீங்க அந்த அமல் செஞ்சிருக்க மாட்டீங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்காக குர்ஆன் ஓதி இருப்பாங்க, திக்ரு செஞ்சிருப்பாங்க, ஔராதுகள் ஓதி இருப்பாங்க, நோன்பு வச்சிருப்பாங்க, தான தர்மங்கள் செஞ்சிருப்பாங்க. அதையெல்லாம் உங்களுடைய கணக்குகள்ல கொண்டு வந்து, சுருக்கமாக நான் சொல்ல வரக்கூடிய செய்தி, நீங்கள் இந்த சேவையை செய்வதை போல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஒரு சின்ன, அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தையும் ஆர்வத்தையும் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா இஹ்லாஸை பத்தி நான் இங்க பெருசா பேசுறதுக்கு விரும்பல. ஏன்னா எந்த இடத்துல உலக ஆதாயம் இருக்கிறதோ அங்க பெரும்பாலும் இஹ்லாஸ் இருக்கிறது இல்லை. உலக ஆதாயம் இல்லாத ஒரு சேவை பெரிய அளவில் விரிந்து கொண்டு போகிறது என்று சொன்னால் அங்க வந்து இஹ்லாஸ் அல்லாஹுடைய ஃபதுலை கொண்டு முழுமையான முறையில் இருக்கிறது என்று பொருள். அதனால இஹ்லாஸை பத்தி நான் பேச வரல. அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு இங்கே வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லோரும் எந்த விதமான புகழ்ச்சிக்காக வேண்டியோ அல்லது தன்னுடைய சுய ஆதாயத்திற்காக வேண்டியோ இல்லாம முழுக்க முழுக்க இன்னமா நுத்இமுக்கும் லிவஜில்லா, நாங்க இந்த காரியங்கள் செய்யறது பூரா ரப்புக்காக வேண்டித்தான். அந்த வார்த்தைக்கு அவர்கள் சொந்தக்காரர்கள். அதனால இஹ்லாஸை பத்தி நான் பேச வரல. அல்லாஹ் தாலா உங்களுடைய கல்புக்கு நிறைந்த தூய்மையான எண்ணங்களை தந்திருக்கிறான். அந்த எண்ணத்தை நீங்கள் இன்னமும் விரிவடைய செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்க என்ன செய்யணும், ஒரு யாரோ ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன தூண்டுகோல், இப்படி இப்படிலாம் இருக்குது, கொஞ்சம் நீங்க வாங்க. பொருள் தான் கொடுக்கணும்னு இல்லை, பொருள் இருக்கக்கூடியவர்கள் பொருளை கொடுங்க. யாருக்கு பொருளாதாரம் இல்லையோ கொஞ்சம் நேரத்தை கொடுங்க, கொஞ்சம் ஒரு நேரத்தை கொடுங்க.
அந்த நேரமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வைக்கும். துன்யா எப்படியும் முடிஞ்சிரும். நாங்க எல்லாத்துட்டையும் அதைத்தான் சொல்லுவோம், கண்ணோடு திறக்கிறதுக்குள்ள துன்யா முடிஞ்சு போயிடும். 70 வருஷ வாழ்க்கைங்கிறது நாம சொல்லிக் கொள்ளலாம், ஆனா அடுத்த நிமிஷம் நமக்கு நிச்சயம் கிடையாது, அடுத்த நிமிஷம் நிச்சயம் கிடையாது. அதனால இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு நற்கர்மத்தை நாம செஞ்சு ஒரு தூண்டி விட்டுட்டு போயிட்டோம்னு சொன்னா நாம கபர்ல நிம்மதியாக கண்ணடைத்து கொண்டு பஞ்சுமெத்தைகளில் சொர்க்கத்தினுடைய வாசனையை நோர்ந்து கொண்டு உறங்க முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அதனால ஒரு சின்ன ஒரு முயற்சி, அவ்வளவுதான். அவங்க எதிர்பார்க்கக்கூடியது உங்களிடத்துல காசு பணம் கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு யாரையும் நிர்பந்திக்கல, வற்புறுத்தல. விருப்பப்படக்கூடியவர்கள் செய்யுங்க, அதுல பெரிய பரக்கத்து இருக்கிறது. அதை தாண்டி உங்களுடைய கல்வி இதற்காக வேண்டி என்ன அக்கறைப்படுகிறது, அவ்வளவுதான் இங்க நாம் யோசிக்கணும். அதனால உங்களால் முடிந்த வரைக்கும் பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் நான் கேட்டுக்கொள்வேன். பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள் தான் MSKனுடைய பொறுப்பாளர்கள் என்று அவங்க எல்லா மஜ்லிஸையும் சொல்றது உண்டு. அதனால் இதனுடைய முழு பொறுப்பாளர்கள் நீங்க அவர்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பை தர வேண்டும். ஜும்ஆ போன்ற பல்வேறு தருணங்களில் இதில் ஆர்வப்படக்கூடியவங்க யாராவது இருக்கிறாங்களா, பேரு கொடுங்கன்னு சொல்லி ஆர்வப்படுத்துங்க. அவங்கள ஒரு சில இடங்கள்ல கண்ணியப்படுத்துங்க. அவங்க பொதுவாக மனுஷங்கிறது கண்ணியத்தை விரும்பக்கூடியவன் தான்.